அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய சமூகத்தை பொறுத்தளவில் அதிகமானவர்கள் இந்த ஈமான் ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி என்று சொல்லக்கூடிய அல்லாஹுவை, மலக்குமார்களை, நபிமார்களை, வேதங்களை, யுகமுடிவு நாள், இந்த அத்தனையும் சரியாக நம்பி கட்டுப்பட்டு அதற்கு பிறகு தொழுகிறார்களா என்று கேட்டால் நம்மில் அதிகமானவர்கள் அப்படி இல்லை. ஒரு சிலர்கள் வேணுமானால் சரியான முறையில் அத்தனையும் படித்து பார்த்து நம்பி அதற்கு பிறகு இபாதத்துகள் செய்கிறார்கள். இந்த அதிகமான மக்கள் அப்படி ஒன்றுமே இல்லை. எல்லோரும் தொழுகிறார்கள், வாழையடி வாழையாக அவர்களும் தொழுது கொண்டு வருகிறார்கள். எல்லோரும் நோன்பு பிடிக்கிறார்கள், நானும் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று நினைத்து நோன்பு பிடிக்கிறார்கள். அதனால் தான் ஜமாத்து தொழுகைக்கு கலந்து கொள்ளாத அதிகமானவர்கள் ஜும்மா தொழுகைக்கு வருவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து ஜும்மா கடமை என்று நினைக்கிறார்கள். இந்த தொழுகை சம்பந்தமாக அவர்களுக்கு பூரண அறிவும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. இந்த முஸ்லிம் சமூகத்தில் நாம் மையவாடிகளில் அடக்கம் செய்யப்படுகிற நேரம் முஸ்லீம் என்ற பெயர் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஜும்மாவிலும் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இப்படிப்பட்டவர்கள் அந்த யுகத்திலும் அந்த காலத்திலும் இருந்தார்கள். ஒரு சிலர்கள் இந்த ஈமான் சம்பந்தமான விபரம் இல்லாமல் எல்லாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டார்கள். அப்படி முஸ்லிம்கள் இருப்பார்களா என்று கேட்டால் திருமறை குர்ஆன் சூரா ஹுஜராத்தில் அழகாக சொல்கிறது. காலத்தில் ஆராபு ஆமன்னா, நபியே சில கிராமவாசிகள் உங்களிடம் வருகிறார்கள். வந்து ரொம்ப கிராமத்தில் உள்ள பெரிய அறிவு இல்லாத அந்த மக்கள் வந்து சொல்றாங்க, ஆமன்னா, நபியே நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் அப்படி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் யாரும் வந்து என்ன பண்ணல, தூமினோ லம் தூமினோ, அவர்கள்ட்ட போய் சொல்லுங்க, குல்லம் தூமினோ, நீங்கள் யாரும் நம்பிக்கை கொள்ளவில்லை அப்பா. அவங்க வந்து என்ன பண்றாங்களா, அல்லாஹ்வுடைய தூதரே நாங்க அல்லாஹ்வை நம்பிட்டோம், உங்களை எல்லாம் நம்பி விட்டோம், உங்களுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள் நம்பிட்டோம் என்று சொல்லுகிறார்கள் வந்து உங்களிடம். உடனே அல்லாஹ் வகை அறிவிக்கிறான், அந்த அராபிகள் ஒண்ணுமே படிக்காத புரியாத விவரம் இல்லாத கிராமப்புறத்துல வசிக்கக்கூடிய அந்த அரபிகளுக்கு அராபிகள் என்று சொல்லுவோம். அந்த அகராபிகள் வந்து நபியை உங்கள்கிட்ட சொல்றாங்களே, வேணுமென்று உங்களை ஏமாத்த முனாஃபிக் தனமா நடந்து உங்களை ஏமாத்துறதுக்காக எல்லாம் அவர்கள் ஈமான் கொண்டோன்னு சொல்லல, புரியல அவங்களுக்கு. அவங்க விளங்காம என்ன பண்றாங்கன்னா ஆமன்னா என்று சொல்லுகிறார்கள். குல், நபி அவர்களிடம் சொல்லுங்கள், லம் தூமினு, நீங்கள் நம்பவில்லை, வலாக்கின் கூலு அஸ்லம்னா, என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? அவர்கள் நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம், முஸ்லீம் ஆகிட்டோம் என்றுதான் அவர்கள் சொல்லணும். mumin ஆகிவிட்டோம் என்று சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? வலம்மா எதுகுலில் ஈமானு ஃபி குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களில் ஈமான் நுழையவில்லை என்பதை நபி அவர்களிடம் போய் சொல்லுங்கள். எப்ப உங்க ஈமான் உங்க கல்புகள்ல நுழையவே இல்லை, நீங்க போய் ஆமன்னான்றீங்க, நம்பிட்டோன்றீங்க, நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? கூலு அஸ்லம்னா, நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம், முஸ்லீம் ஆகிட்டோம். mumin ஆகிறது முஸ்லீம் ஆகிறது. இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் மூமினான முஸ்லிமா அல்லது mumin அல்லாத முஸ்லிமா? அல்லாஹ் பிரிச்சு காட்டுறான். அந்த அராபிகள் எல்லாம் ஒதுக்கல, இவங்க முனாஃபிக்குன்னு எல்லாம் சொல்லல, இவங்க நயவஞ்சகர்கள் உங்களை ஏமாத்த வந்தவர்கள் அப்படின்னு சொல்லல. விளக்கம் இல்லாம அவங்களும் தொழுகிறாங்க. நல்லா இருக்கிற தொழுக, நல்லா இருக்கிற தர்மம் கொடுக்கிறது, நல்லா இருக்கிற செயல்பாடு, ஓ நானும் நோம்பு பிடிச்சா நல்லமே என்று கட்டுப்பட்டிருக்கிறார்களே தவிர, என்னுடைய அரிசை பத்தி என்னை பத்தி எல்லாம் புரிந்து, அரிசிலே நான் இருக்கிறேன் என்று புரிந்து, இந்த யுக முடிவு நாளெல்லாம் படித்து அது ஆராய்ச்சி பண்ணி நல்லா விளங்கி அந்த ஈமான உண்டாக்கி அவர்கள் நம்பினார்களா? அப்படி செயற்பட்டார்களா? இல்ல. இப்ப நம்முடைய மனதில் நாம் விசாரிக்கணும். இன்றைக்கு போடப்பட்ட தலைப்பு மறுமையினால், இது சம்பந்தமாக நாம் விளக்கம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி அது ஓரளவு சீர்தூக்கி பார்த்து அதற்கு பிறகு நாம் அதை நம்பியிருக்கிறோமா? வாழையடி வாழையாக மறுமை நாள் என்று சொல்றார்கள். அப்படி ஒரு நாள் வருமாம், அந்த நாளைக்கு தயாராகணுமாம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி தயாரான அதுக்கு பேர் ஈமான் இல்லை. விசாரித்து பார்த்து சரிப்புல பார்த்து இது சரியாக இருக்குமா என்று சிந்தித்து பார்த்து அந்த நம்பிக்கை கொள்வதற்கு பேர் ஈமான். இது நான் சொல்லவில்லை, ஜும்மாவிலும் சொன்னேன். இன்னமல் மூமினூன அல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிரு அலைஹா சும்மன் வஉம்யானா. மூமின்கள் யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய எவிடன்ஸ்கள், அத்தாட்சிகள் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிற நேரம் அவர்கள் குருடர்களாக செவிடர்களாக விழமாட்டார்கள், கணக்கெடுக்காம போக மாட்டாங்க. இப்படி உட்கார்ந்து பார்ப்பாங்க, துல்லியமா பார்ப்பார்கள், நிதானமா விசாரிப்பார்கள், ஆழமா சிந்திப்பார்கள். அப்படியெல்லாம் பண்ணி அவர்கள் நம்பினால் இஸா சுக்கிரல்லாஹ், தப்பு செய்கிற நேரம், பாவம் செய்கிற நேரம், அவர்கள் கரங்களால் தீமையின் பக்கம் அவர்கள் போகிற நேரம், அவர்கள் கால்களால் தீமையின் பக்கம் அவர்கள் போகிற நேரம், இஸா சுக்கிரல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் என்று ஞாபகப்படுத்தப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், உள்ளங்கள் அப்படி நடுங்கி நிற்கும். இத்தகில்லா, அல்லாஹ் பயந்திருப்பா, இந்த மாதிரி பண்ணிராதே, இந்த மாதிரி பேசுறாதே என்று சொல்லுகிற நேரம் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்கி நிற்குமாம். அப்படிப்பட்ட மூமீன்களா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் சஹாபாக்கள் சம்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹுல் முஸ்லிம் என்ற முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிதாபில் இந்த செய்தி பதிவாகிறது. காலையில் வந்தவர்கள் பெருமானாரிடம் மாலை வருகிறார்கள். எதுக்கு சாப்பாடு கேட்டா, தண்ணி கேட்டா, வியாபார நிமித்தம் பேச்சுவார்த்தை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் காலை நம்ம உங்களுக்கு போதித்தீர்கள், தஜ்ஜாலை பற்றி சொன்னீர்கள். யார சொல்லலாம், அதனுடைய பயம் எப்படி என்றால், பின்னாடி உள்ள ஈச்ச மரத்து அந்த கீற்றுல அங்க இருந்து ஒன்று கொண்டு நம்மளை பார்க்கிறான்னு நினைக்கிற அளவுக்கு கடும் பயங்கரமாக இருந்தது யார சொல்லலாம். அதை பத்தி கேட்க விரும்புகிறோம் யார சொல்லலாம், இன்னும் சொல்லுங்களேன் யார சொல்லலாம், தொடர்ந்து பேசுங்களேன் யார சொல்லலாம் என்று இறையச்சத்தோடு திரும்ப வந்து காலை பேசிய பேச்சுவார்த்தை அதை விட இன்னும் புரிந்து கொள்வதற்காக, யுக முடிவு நாளில் என்ன சம்பவிக்கும் என்பதை கேட்பதற்காக ஆர்வத்தோட சஹாபாக்கள் வந்தார்கள். ஏன்? தங்களுடைய ஈமானை நிரப்புவதற்காக, தான் செய்யக்கூடிய பாவக்கரைகளிலிருந்து அதாவது அவர்கள் மறுபடி பாவத்திலிருந்து திரும்பி அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டுமானால் அது சம்பந்தமான ஈமானை அவர்கள் நிரப்பிக் கொண்டால், ஆமன்து பில்லாஹி வ மலாயிக்கத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் என்று சொல்லக்கூடிய அந்த மறுமை நாள் பற்றிய அந்த சிந்தனை நிரப்பிக் கொண்டால், வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, எல்லா நன்மை எல்லா தீமை அல்லாஹ் புறத்திலிருந்து வருகிறது என்ற இந்த ஆறையும் ஒழுங்காக நம்பினால் அவருக்கு பேர் mumin. இந்த ஆறை கேள்விப்பட்டிருக்கிறேன், அவங்க சொல்லுவாங்க ஏதோ மறுமையில பாப்பமே என்று சொன்னால் அவர் mumin கிடையாது, muslim. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தொழுகிறார்.